எண்ணியல் கூட்டல் மற்றும் பெருக்கல் சமனி மற்றும் நேர்மாறு பண்புகள். Number system, identity and inverse properties of addition and multiplication. சமனி பண்பு, ஐடென்டிட்டி ப்ராப்பர்ட்டி. சமனி அப்படின்னா எந்த ஒரு எண் தன்னோட அடையாளத்தை தொலைக்குதோ அந்த எண் தான் ஐடென்டிட்டி. யூஸ்வலாக ஜீரோ தான் கண்ணாடி போல செயல்படுகிறது. அது முன்னாடி எது வந்து நின்னாலும் அதே எண் திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த ஐடென்டிட்டி எண், அதாவது சமனி எண், தன்னுடைய தாக்கத்தை அந்த எதிரே இருக்கக்கூடிய எண்ணிட்ட காட்டவே காட்டாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? கூட்டலுக்கான சமனி பண்பு. ஒரு விகிதமுறு எண்ணுடன் பூஜ்ஜியத்தை கூட்டும்போது நமக்கு அதே விகிதமுறு எண் விடையாக கிடைக்கும். எனவே பூஜ்ஜியமானது கூட்டல் சமனி, அடிட்டிவ் ஐடென்டிட்டி ஆகும். ஸோ கூட்டலுக்கான சமனி எண் zero. A plus zero equal to zero plus A equal to A. One by டூவோட ஜீரோவை கூட்டினாலும் ஜீரோவோட ஒன் பை டூவை கூட்டினாலும் one by two. Minus two by த்ரீயோட ஜீரோவை கூட்டினாலும் ஜீரோவோட மைனஸ் டூ பை த்ரீயை கூட்டினாலும் மைனஸ் டூ பை த்ரீ. இங்கே ஜீரோ தன் அடையாளத்தை மறைத்து கொண்டு முன்னாடி வைக்கப்பட்டிருக்கிற எண்ணை அப்படியே பிரதிபலிக்குது. அதனால ஜீரோ தான் இங்கே கூட்டல் சமனி. பெருக்கலுக்கான சமனி பண்பு. ஒரு விகிதமுறு எண்ணுடன் ஒன்றை பெருக்கும்போது நமக்கு அதே விகிதமுறு எண் விடையாக கிடைக்கும். எனவே ஒன்றானது பெருக்கல் சமனி, மல்டிப்ளிகேட்டிவ் ஐடென்டிட்டி ஆகும். பெருக்கலுக்கான சமனி எண் ஒன்று. ஏயோட ஒன்றை பெருக்கினாலும் ஒன்னோட ஏயை பெருக்கினாலும் ஏ தான். அஞ்சு பை ஏழோட ஒன்றை பெருக்கினாலும் ஒன்னோட அஞ்சு பை ஏழை பெருக்கினாலும் அஞ்சு பை ஏழு தான் ஆன்சர். மைனஸ் மூணு பை ஐந்தோட ஒன்றை பெருக்கினாலும் ஒன்னோட மைனஸ் மூணு பை ஐந்தை பெருக்கினாலும் மைனஸ் மூன்று பை ஐந்து தான் ஆன்சர். ஸோ ஒன்று தான் பெருக்கல் சமனி. நேர்மாறு பண்பு, இன்வெர்ஸ் ப்ராப்பர்ட்டி. கூட்டலுக்கான நேர்மாறு பண்பு. எந்த இரண்டு எண்களையாவது கூட்டும்போது ஜீரோ கிடைக்கும்னா, அதாவது சமனி உறுப்பு கிடைக்கும்னா, எடுக்கப்பட்ட அந்த இரண்டு எண்களும் ஒன்றுக்கொன்று கூட்டல் நேர்மாறாக இருக்கும். கூட்டலுக்கான நேர்மாறு பண்பு. ஒரு விகிதமுறு எண்ணுடன் வேறொரு விகிதமுறு எண்ணை கூட்டும்போது கூட்டல் சமனி, அதாவது ஜீரோ விடையாக கிடைக்கப் பெற்றால் அவ்வெண்கள் ஒன்றுக்கொன்று கூட்டல் நேர்மாறாக, அடிட்டிவ் இன்வெர்ஸாக அமையும். ஏயோட மைனஸ் ஏயை கூட்டினாலோ மைனஸ் ஏயோட ஏயை கூட்டினாலோ ஜீரோ, அதாவது கூட்டல் சமனி கிடைக்கும்.
ஸோ ஒன் பை டூவின் கூட்டல் சமனி மைனஸ் ஒன் பை டூ. இது ரெண்டையும் எப்படி மாற்றி கூட்டினாலும் நமக்கு ஆன்சர் ஜீரோ தான் கிடைக்க போகுது. இதுதான் கூட்டல் நேர்மாறு பண்பு. ஒன்று பை இரண்டின் கூட்டல் நேர்மாறு மைனஸ் ஒன்று பை இரண்டு ஆகும். மேலும் இதன் மறுதலையும் உண்மை. அதாவது மைனஸ் ஒன்று பை இரண்டின் கூட்டல் நேர்மாறு ஒன்று பை இரண்டு, இதுவும் உண்மைதான். பெருக்கலுக்கான நேர்மாறு பண்பு. ஏதாவது ரெண்டு விகிதமுறு எண்களை எடுக்கிறோம். அந்த எண்களை பெருக்கும்போது எனக்கு பெருக்கல் சமனி கிடைச்சிச்சுன்னா எடுக்கப்பட்ட அந்த இரண்டு எண்களும் ஒன்றுக்கொன்று பெருக்கல் நேர்மாறு. ஏயின் நேர்மாறு ஒன்று பை ஏ, ஒன்று பை ஏயின் நேர்மாறு ஏ. ஆன்சர் ஒன்று தான். மூன்று பை நான்கின் பெருக்கல் நேர்மாறு நான்கு பை மூன்று. ரெண்டையும் பெருக்குங்க, ஒன்று கிடைக்கும். நான்கு பை மூன்றை முன்னாடி போட்டு மூன்று பை நான்கை பின்னாடி போட்டாலும் பெருக்கல்ல ஒன்று தான் கிடைக்கும். அதே மாதிரி மைனஸ் ரெண்டு பை அஞ்சோட மைனஸ் அஞ்சு பை ரெண்டை பெருக்கினாலும் மைனஸ் அஞ்சு பை ரெண்டோட மைனஸ் ரெண்டு பை அஞ்சை பெருக்கினாலும் ஆன்சர் ஒன்று தான். ஸோ மூன்று பை நான்கின் பெருக்கல் நேர்மாறு நான்கு பை மூன்று மற்றும் மைனஸ் ரெண்டு பை ஐந்தின் பெருக்கல் நேர்மாறு மைனஸ் ஐந்து பை ரெண்டு ஆகும். மேலும் இதன் மறுதலையும் உண்மை. மறுதலைனா ரிவர்ஸ்ல எழுதலாம். நான்கு பை மூன்றின் பெருக்கல் நேர்மாறு மூன்று பை நான்கு, மைனஸ் ஐந்து பை இரண்டின் பெருக்கல் நேர்மாறு மைனஸ் இரண்டு பை ஐந்து. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?